அக்னி நட்சத்திரம் மே 4ஆம் தேதி தொடங்கி 28ஆம் தேதி வரை 25 நாட்கள் நீடிக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் மார்ச் மாதம் தொடக்கத்திலிருந்தே வெயில் வாட்டி வதைக்க தொடங்கியுள்ளது. அதிகபட்சமாக வேலூர், ஈரோடு, கரூர், பரமத்தி, தஞ்சாவூர், சேலம், மதுரை, திருத்தணி, கோவை, திருப்பத்தூர் ஆகிய இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெயில் சுட்டெரித்தது. இதனிடையே பல பகுதிகளில் நல்ல மழை பெய்தது. தற்பொழுதும் நேற்று முதலாக டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட சில பகுதிகளில் மழை பெய்தது. கோடை காலத்தில் மே மாதத்தில் வரும் அக்னி நட்சத்திரம் காலமானது உச்ச வெப்பநிலையை அளிக்கும் காலமாக உள்ளது. இதை கத்திரி வெயில் என்றும் கூறுவர். இந்த நாட்களில் வெயில் இயல்பை விட அதிகமாக இருக்கும். இந்நிலையில் இந்த ஆண்டு கத்திரி வெயில் மே 4ஆம் தேதி தொடங்கி 28ஆம் தேதி வரை 25 நாட்களுக்கு நீடிக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது ஆங்காங்கே பெய்து வரும் மழையும் ஏப்ரல் 30ஆம் தேதியுடன் முடிவடையும் நிலையில் வெப்பநிலை மெல்ல அதிகரிக்க தொடங்கும் என கூறப்பட்டுள்ளது. மே 1ஆம் தேதி முதலே வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.